ஹர்னிகா, பழைய ஆத்திசூடி, அங்கன்வாடி ஆத்திசூடி ரெண்டுமே சொல்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அறம் செய்ய விரும்பு பழைய ஆத்திசூடி சொல்லுங்க பார்க்கலாம்.
அறம் செய்ய விரும்பு, ஆவது சினம்.
சத்தமாக சொல்லுங்க.
அறம் செய்ய விரும்பு, ஆவது சினம், இயல்வது கறவை, ஈவது விளக்கு, உடையாமை விரும்பு, ஊக்கமதில் கைவிடு, என்னெழுத்து இகழ்ச்சி.
என்னெழுத்து இகழேல்.
என்னெழுத்து இகழேல், பேர்ப்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அப்பயம் பேசு, அக்கம் சுருக்கே.
Very good. Anganwadi ஆத்திசூடி சொல்லுங்க. அம்மா இங்கே வா வா சொல்லுங்க.
அம்மா எங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலியும் சோறும் போட்டு, ஈயை தூரம் போட்டு, உன்னை கண்ட நல்லா, ஊரில் அவை உள்ள, என்ன உனக்கும் தொல்லை, ஏதும் இங்கே இல்லை, ஐயமின்றும் சொல்வேன், ஒப்புவரைக்குள் பலாமா, ஒரும் செய்யும் பலாமா, அத்தை எனக்கு மொழி.
ஔவை சொன்ன மொழியாம்.
அத்தை சொன்ன மொழியா, அத்தை எனக்கு வழியா.
Very good. எல்லாம் ஹர்னிகா கிளாப் பண்ணுங்க. ஆ சரி, ஹர்னிகா போய் உட்காரு. சிவரஞ்சனி வா. சிவரஞ்சனி எந்திரிச்சு வா. ஹர்னிகா உட்காருமா, அங்கே போய் உட்காரு. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா இங்கே வா வா சொல்லுங்க பார்க்கலாம்.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இளையம் சோறும் போட்டு, ஈயம் தூரம் போட்டு, உன்னை கண்ட நல்லா, ஊரில் அவர் உள்ள, என்ன உனக்கும் தொல்லை, ஏதும் இங்கே இல்லை, ஐயமின்றி சொல்கே, ஒற்றுமை என்று வந்தாலாமா, ஒரும் செய்ய வராம, அத்தை சொன்ன மொழியா, அத்தை எனக்கு வழியா.
Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேர்த்துக்கும், ஹர்னிகா சிவரஞ்சனிக்கு.
ஹரிணிகா, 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 ஹரிணிகா.